நம்ம இப்போ பார்த்துருக்கிற பார்த்தீங்கன்னா திருப்பூர் வேந்தன் கேட்டில் ஃபார்ம்ஸ்லேருந்து 2 பூச்சிக்காளைகள் ஷோ கொண்டாந்துருக்காங்க. அதைத்தான் இப்போ பார்க்க போகிறோம். ஒன்று வந்து செவலை, இன்னொன்று மயிலையில் சேர்றது. அக்கா தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அக்காட்ட அப்படியே டீட்டெயில் கேட்டுடலாம். அக்கா வணக்கம்.
வணக்கங்க.
இன்னைக்கு வந்து ஷோக்கு வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
எத்தனை காளைகள் கொண்டாந்துருக்கீங்க? ரெண்டு மட்டும் தான் இருக்குங்களா?
நாங்க இல்லை, காளை இன்னும் 2 இருக்குதுங்க. ஆனா நாங்க 2 காளை மட்டும் தான் கொண்டு வந்திருக்கிறோங்க.
ரெண்டு மட்டும் தான் அளவு எடுத்துட்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
சரி சரிங்க. இவர் எப்படிங்க சேட்டையா?
இவர் ரொம்ப சாதுங்க, ரொம்ப அமைதியா இருப்பாருங்க.
ரொம்ப சாது. ஏன்னா உங்க ஃபார்மோட செல்ல பிள்ளை எப்படிங்களா?
ஆமாங்க.
அந்த மாதிரி
ஆமாங்க, செல்ல பிள்ளை, ஃபார்மோட செல்ல பிள்ளைங்க வீட்டோட குழந்தை செல்ல பிள்ளைன்னு சொல்லலாங்க.
வீட்டோட செல்ல பிள்ளைன்னே சொல்லாங்கிறீங்களா?
ஆமாங்க.
சரி சரிங்க. இவர் வந்து எத்தனை பல் போட்டிருக்காருங்கக்கா?
இது பல் சேர்ந்த கேட்டகிரியில தான் கொண்டு வந்திருக்கிறேங்க.
பல் சேர்ந்த கேட்டகரி தான்.
ஆமாங்க.
சரிங்க. இவர் வந்து ப்ரீடிங் பர்பஸ்க்கோசரம் வச்சிருக்கேன்னு இருக்கீங்க.
ஆமாங்க.
அது போக பார்த்தீங்கன்னா அந்த இன்னொருத்தர் இருக்காரு.
ஆமாங்க.
அவர் எப்படின்னு பார்த்துடலாங்களா?
அவரு கொஞ்சம் சேட்டையா இருக்குங்க.
கொஞ்சம் சேட்டைக்காரரு.
ஆமாங்க. கொஞ்சம் இவர் மாதிரி இருக்க மாட்டாருன்னு வைங்களேன்.
சரி சரி
அவர் கொஞ்சம் குறும்பு பண்ணுவாருங்க.
சரிங்க. இது போக பார்த்தீங்கன்னா பப்பீஸ் எல்லாம் நிறைய வச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
அதெல்லாம் என்னென்ன ப்ரீடுங்க இருக்கு?
அது நம்மளது வந்துங்க சிப்பிப்பாறை இருக்குதுங்க, கன்னி இருக்குதுங்க, லேபர் டாக் இருக்குது, செர்மன் சப்பாடு, இந்த மாதிரி எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கு. பப்பீஸ் வேணாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாம். பப்பீஸ் வேணாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
சரி சரிங்க. அது போக ப்ரீடிங் வந்து இவங்க 2 பேர் இருக்காங்க.
ஆமாங்க.
அது போக மாடுகள் கன்றுகள் வேணாலும் உங்களை தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம்.
வேணாலும் தொடர்பு கொண்டுக்கலாங்க. இப்போ இது வேணும்னா தம்பி வேந்தன் வாங்கி கொடுத்துருவாருங்க எல்லாமே.
இது வேந்தன் வந்துருவாரு.
ஆமாங்க.
இது போக எத்தனை கைவசம் அங்க வச்சிருக்கீங்க?
அங்க பாத்தீங்கன்னா இன்னும் மாடு ஒரு 4 இருக்குதுங்க.
சரி,
கன்னுக்குட்டி பாத்தீங்கன்னா 7-8 உருப்படி இருக்குதுங்க. இன்னும் காளை 2 இருக்குதுங்க அங்க.
காலை 2 காலை இருக்கு. சரி ஓகேங்க. இந்த ஷோ பத்தி உங்க கருத்துக்கள் சொல்ல முடியுங்களா?
சோ பார்த்தீங்களா, சோ வந்து இது எல்லாருமே வரவேற்கக்கூடிய ஒரு இதானுங்க. இந்த சோன்னு இல்லைங்க, எந்த சோவா இருந்தாலும் ரொம்ப சந்தோஷமா தான் ஏற்கக்கூடிய ஒரு இதா இருக்குதுங்க. என்னன்னா நம்ம வந்து எல்லாருமே நாட்டினத்தை பெருக்கிறதுக்காக நம்ம இப்படி ஒவ்வொன்றையும் கொண்டு வந்து காட்டினோம்னா மற்றவங்களுக்கு அதுல வந்து ஒரு ஆர்வம் வருங்க. நம்மளும் இந்த மாதிரி வளர்க்கலாம், இந்த மாதிரி பண்ணலாங்கிற ஒரு எண்ணம் வருங்க. அப்படி இருக்க நாட்டினத்தை பெருக்கிறதுக்கு நம்மளும் ஒரு உறுதுணையா இருக்கிறோன்னு வைங்களேன்.
சரி சரி
அந்த மாதிரிங்க.
சரிங்க. சரி ஓகே, ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்க.
அப்படியே பார்த்தீங்கன்னா உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
கான்டாக்ட் நம்பர் வந்துங்க திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டங்க, முத்தூருங்க, வேந்தன் கேட்டில் ஃபார்முங்க. 98 65ங்க 48 93 17ங்க.
17.
ஆமாங்க.
சரி ஓகேங்க. பூச்சிக்காளைகள் அது போக நாட்டு மாடு, தரமான நாட்டு மாடுகள் வேணாலும் காங்கை மாடுகள் வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஆமாங்க.
அது போக நாய்க்குட்டிகள், அதாவது பிராண்டடு பப்பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம்.
வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாங்க. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா வாங்கிக்கலாங்க.
சரிங்க. சரி ஓகேங்க, ரொம்ப நன்றி.
நன்றிங்க.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.